அவன் அப்ப இருந்தே பெங்களூர்ல இருக்கிறான். அவன் நம்ம தருமபுரி வேலூர்ல இருந்து போனவன் கிடையாது, பொழைக்க போனவன் கிடையாது. அவன் பெங்களூர்ல தான் இருக்கிறான். எப்படி கர்நாடகர்கள் இருக்கானோ அதே மாதிரிதான் பெங்களூர்ல இருக்கிறான். உடனே இவங்க வந்து அங்க தமிழர்கள் இல்லையாங்கிறான். இங்க இருந்து போன தமிழனும் இருக்கிறான். இப்ப நமக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் எலக்ட்ரானிக் சிட்டில வேலை ஒர்க் பண்ணுவாங்க பெங்களூர்ல. கர்நாடகா பெங்களூர்ல முழுக்க நம்ம தமிழர்கள் நிறைய பேர் போயிருப்பான். கேரளால இருந்து மலையாளி போயிருப்பான், ஆந்திராக்காரன் வந்திருப்பான். அது வேற, அவன் தமிழன் தான். இப்ப அவன் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரன் தான், அங்க போய் வேலை பார்க்குறான். ஓகேவா? அது போக அங்க பூர்வீகமா தமிழர்கள் இருக்கிறான். அவனை தான் தண்ணி தராதப்ப தினமணி பேப்பர் எவன் வாங்குறான்னு பார்த்துட்டு போய் வாட்டா நாகராஜா அடி அடி நடிச்சது. புரியுதுங்களா? மும்பையில இருக்க தாராவி தமிழர்கள் அவன் அங்க மும்பை வாழா தமிழன் தான், ஆனா அவன் மராத்தி ஹிந்தின்னு அங்க உள்ள கல்ச்சருக்கு ஏத்தாப்புல மாறி அவன் அங்க வாழ்றான். ஆனா மார்வாடிகள் எப்படி, பீகாரிகள் எப்படி, அவன் ஒருபோதும் தமிழ்நாட்டுக்காரனா கர்நாடகத்துக்காரனா தெலுங்குக்காரனா மாறவே மாட்டான். அவன் வந்து அவனுக்கு வந்து சாமி, கோவில், கலாச்சாரம், பண்பாடு எல்லா விதமான தொடர்பும் மார்வாடிகளுக்கு ராஜஸ்தான்லையும் குஜராத்தில் தான் இருக்கு. குறிப்பா ராஜஸ்தான் தான் மார்வாடிகளுடைய பூர்வீகம்னாலே ராஜஸ்தான் தான். அந்த அகர்வால் அவங்களுக்கு ஒரு 3-4 குடும்ப பேர் வச்சிருப்பாங்க. அகர்வால், அந்த இன்னும் கடம்பேஸ்வரர், ஏதோ ஒரு 4-5 குடும்ப பேர் அவங்களுக்குள்ள உண்டு.